அரசு யோசிக்கிறாங்க, கல்யாணத்துக்காக மும்முரமாக எல்லா வேலையும் தடபடலாம் நடந்துட்டுருக்கு. இந்த குமரவேல் ஏதாவது சதி பண்ணி கெடுத்தாலும் கெடுத்துருவான். கண்டிப்பாக நம்ம ஒருத்த நாள் தனியாக நம்மளால் மேனேஜ் பண்ணவே முடியாது. அவன் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி என் கல்யாணத்தை நிறுத்தணுன்னே கங்கணம் கட்டிகிட்டு இருக்கான். அதனால் கண்டிப்பாக அப்பா அம்மாட்ட இந்த விஷயத்தை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. என்ன அரசு ஏதாவது சொல்ல வரையா அப்படிங்கிற மாதிரி அம்மாவும் கேட்குறாங்க, கோமதியும் கேட்குறாங்க. அது வந்துமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதாவது கல்யாணத்தில் வேறு ஏதாவது உனக்கு வேணுமா, வேறு ஏதாவது இன்னும் ட்ரெஸ்க்கு இது எடுக்கணுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. குமரவேலை பற்றி தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஷாக்காக கேட்குறாங்க. அப்போ சரவணன் ஏன் என்னாச்சு, மறுபடியும் ஏதாவது உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணானா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்ணா இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வந்து நான் அவனோட ஒன்றா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் காமிக்கிறது. இது மாதிரிலாம் அவன் கூட நான் பேசினேன், ஃபோனில் பேசினேன், இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனால் வந்து இது மாதிரிலாம் நான் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்ததே கிடையாது. அவன் என்ன சொல்கிறான்னா, ஊர் பூரா வந்து இந்த ஃபோட்டோவை போஸ்டராக எடுத்து ஒட்டுவேன், கல்யாணத்தை நிறுத்திடுவேன், உனக்கு எப்படி இருந்தாலும் என் கூட மட்டும் தான் கல்யாணம் நடக்கணும், வேறு யாரோட கல்யாணம் நடக்கணும் நான் விட மாட்டேன், அப்படின்னு நான் பிரச்சனை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் உங்கள்கிட்ட வந்து சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுகன்யா அத்தை தான் வந்து காலையில் வந்து ஃபோட்டோ காமிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து காமிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுனாங்க. மிரட்டுனதில் நானும் சரின்னு சொல்லிட்டு அவன் கால் பண்ணப்போ பேசினப்போ தான் இதெல்லாம் சொன்னான். அதனால் வந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இனிமேல் எந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட மறைக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்ல வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு சரவணன் செம கோவமாயிடுறாங்க. அப்போ கரெக்டாக கதிரும் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. என்னாச்சுன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நடந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அவனெல்லாம் சும்மா விட்டு வச்சது தப்பாக போச்சு, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு செந்திலும் வந்துடுறாரு. வந்துட்டு 3 பேரும் சேர்ந்து போய் வெளில நின்று சத்தம் போடுறாங்க, குமரவேலு வெளியில் வாடா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாருமே வராங்க. வெளில வந்து முத்துவேலை பார்த்துட்டு அண்ணா எதுக்குன்னு இப்படி குமரவேல் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப சத்தம் போட்டு கோவமா கேட்குறாங்க. அவன் என்ன பண்ணா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இங்கே பாருங்க, என் பொண்ணுக்கு தான் கல்யாணம் வச்சாச்சுல, அடுத்த வாரம் கல்யாணம் ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஆனால் வந்து இந்த குமரவேலு தேவையில்லாமல் என் பொண்ணு அவனும் பேசினாங்க பழகினாங்க இல்லையா நல்லா சொல்லல, அதுக்காக வந்து தேவையில்லாமல் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஏதோ இந்த புதுசு புதுசாக வந்து சாஃப்ட்வேர்லாம் வந்திருக்கு, அதில் வச்சு ஏதோ எடிட் பண்ணி தேவையில்லாமல் ஒன்றா இருக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வச்சு மிரட்டிட்டு இருக்கிறான். அவங்க வந்து சொல்கிற மாதிரி நடந்துக்கல அப்படின்னா ஊர் பூரா போஸ்ட் எடுத்து ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். கல்யாணத்தை கெடுத்துருவேன், என் கூட மட்டும் தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இப்போ அரசிக்கிட்ட பேசி மிரட்டி இருக்கிறான். எதுக்கு இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமரவேல் வெளில வாடான்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. என்னங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ சட்டுன்னு அடிச்சுட்டு எதுக்குடா இப்போ புள்ளோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறேன், அதான் உனக்கு வேற பொண்ணு பார்த்தாச்சு, கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்குள்ள உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இப்போ இந்த அரசு கூட நீ வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உங்களுக்கு யார் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ சுகன்யா தான் இந்த ஃபோன் எடுத்துட்டு வந்து கொடுத்து பேசினாங்க அப்படின்னு சொல்கிறப்போ வடிவு சொல்கிறாங்க. என் சுகன்யா நீ பண்ணுறதே சரியே கிடையாது, அதான் அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்களே, இவன் ஏதாவது சொல்கிறான் வளர்றான் அப்படிங்கிறக்காக நீ போய் அந்த பொண்ணுகிட்ட தேவையில்லாம எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லை தச்சி, இது அவருங்க ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ காமிச்சா எனக்கு பார்த்தோன்னு இதெல்லாம் பொய்ன்னு சொல்லி சொல்கிறா அரசி, ஆனால் வந்து இப்படி தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உண்மைன்னு சொல்லி இவன் சொல்கிறான். குமரவேல் யார் சொல்கிறது உண்மை யார் சொல்கிறது பொய்ன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் முன்னாடி சத்தியம் பண்ணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கப்பா இவங்களாம் பொய் பேசுகிறாங்க, இது மாதிரிலாம் நானும் அவனும் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கதிர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க தேவையில்லாமல் பேசாதீங்க, இதெல்லாம் எடிட் பண்ணியிருக்காங்கிறது பார்த்தாவே அப்பட்டமாக தெரியுது, ரெண்டு ஃபோட்டோ வச்சு ரெண்டு ஃபோட்டோ கிடச்சுன்னா உடனே எடிட் பண்ணி ஒன்றா இருந்தால் பிடிச்சேன்னுலாம் சொன்னால் எல்லோரும் நம்புவான்னு நினச்சிட்டு இருக்கிறியா? அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்தில் எல்லாம் படித்த பசங்களாம் இருக்காங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் புரியும். தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு மேலே பண்ணிட்டு இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் உட்காந்து நீ கம்பி பண்ண வேண்டியதாக இருக்கும்டா. உன்னை எல்லாம் சும்மா விட்டது தப்பாக போச்சு, உன்னை எல்லாம் கையும் காலையெல்லாம் உடச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ குமரவேலுக்கிட்ட சொல்கிறாங்க, ஏன்டா உனக்கு அடங்கவே மாட்டேங்கிறா நீ, உங்கள் அப்பா நீயும் சேர்ந்துட்டு ஏன்டா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் பேசிட்டு இருக்கிறாரு. இவனை எல்லாம் பெற்றதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இனிமேல் ஏதாவது அரசு விஷயத்தில் வேணா பண்ணானா நான் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க மாட்டேன். என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் இவனை கொலை பண்ணிட்டு நான் வந்து ஜெயிலுக்கு போகிறது கூட நான் தாங்க மாட்டேன் பார்த்துக்குங்க, இதான் கடைசி வார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் குமரவேலுக்கிட்ட, ஏன்னா நீ எல்லாம் அடங்கவே மாட்டியாடா, எதுக்குடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, ஏதாவது வம்பு இழுத்துக்கிட்டே இருப்பே நீ, உனக்கெல்லாம் எப்படி அப்படி மூளை வேலை செய்யுது, இந்த மூளை வேலை செய்யறதெல்லாம் வேறு ஏதாவது பிஸ்னஸ் காமிச்சிருந்தா இந்நேரம் முன்னே இருந்திருக்கலாம். ஒருத்தங்க ஆகாது வேண்டான்னு சொல்லிட்டு ஒதுங்கி போனதுக்கப்புறம் இப்போ நீ வந்து வம்புக்கு டைமாக போய் நீ அந்த பொண்ணை இப்போ வந்து கல்யாணம் பண்ணினா கூட அந்த பொண்ணு நம்ம நிம்மதியாக இருப்பாளா, இல்லை நீ தான் நிம்மதியாக இருப்பியா? இங்கே பாரு, அவங்க வீட்டு நம்ம வீட்டில் இருந்து ரெண்டு பொண்ணுங்க அங்கே போய் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை சேர்த்து கெடுத்து குடிச்சவர் ஆக்கிறாத. அவங்க ரெண்டு பேரும் என்னைக்காவது ஒரு நாளாவது இங்கே வந்து கண்ணை கசிக்கிட்டு வந்து நின்றுருக்காங்களா? அந்த பாண்டியன் வீட்டில் நல்லா தானே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. அது அப்போ அப்படி இருக்கிறப்ப எதுக்குடா தேவையில்லாமல் நீ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு குமரவேலோட அம்மா சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அப்பா தான், அவங்க அப்பா சொல்லிக் கொடுக்கறதுனால தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அங்கே வந்து முத்து சத்திவேலு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நடந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் குமரவேலுகிட்ட, ஏன்னா நீ ஒரு விஷயத்தை கூட உருப்படியாக பண்ணவே மாட்டியாடா, ஒன்றா ஒரு சஸ்பென்ஸாக பண்ணுற விஷயத்த எல்லாத்தையும் சொல்லி காரியத்தை கெடுத்துட்ற, இல்லை பின்னாடி சஸ்பென்ஸாக எல்லாத்துக்கும் எழுதி தெரிய வேண்டிய விஷயத்த முன்னாடி எல்லாத்துக்கும் தெரிய வச்சு பிரச்சனை பண்ணிடுற, உனக்கு எந்த காரியத்தையும் எடுத்தால் வந்து பண்ணவே தெரியாதாட, முட்டாள் முட்டாள், நீ எல்லாம் என் வயிற்றுல வந்து எனக்காக வந்து என் பையன் சொல்லி சொல்லாத, எனக்கு வெக்கமாக இருக்குது, எந்த விஷயத்தை உருப்படியாக பண்ணியிருக்கியா, அரசியை உன்னால் கண்ட்ரோல் பண்ணி உன்னை வந்து உன்னால் வந்து அவளை மிரட்ட முடிஞ்சுதா, அது கூட பண்ண முடியல, அது உடனே வந்து அவங்க அப்பா அம்மாட்டெல்லாம் சொல்லி பெரிய பஞ்சாயத்து பண்ணியிருக்குது, ஏன்டா அப்படி பண்ணுறியோ, நீ ஒன்றும் கிளிக்க வேண்டாம், நான் ஏதாவது உனக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறேன், அதை படி நட, மற்றபடி நீ வந்து எதுவும் பண்ண வேண்டாம், அதிக பிரச்சனை நம்மளாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்ப சுகன்யா வந்துடுறாங்க. அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீ ஏமா அப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவன் ஃபோட்டோ காமிச்சான்னு சொல்கிறாங்க. எங்கேயோ கூட அந்த ஃபோட்டோவை சொல்லி பார்க்குறாங்க. ஏன்டா அறிவட்ட முட்டாள், இதை பார்த்தாவே தெரியுது எடிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரா இதை நம்புவாங்க, ஒரு பாட்டிகிட்ட கொடுத்தீங்கன்னா கூட நம்ப மாட்டாங்க, ஏன்டா அப்படி அறிவுட்டத்தனமானு பண்ணுற?